ஆஹா, எங்க நாறுது நாறுது நாறுதுன்னு கிடக்குற?
நாருதன் நாருதன் அந்த நாரது கிடையாது.
ஓ
ஆமா, ஆறு வேளை சந்தியாவந்தன நியம நிஷ்டைகளை செய்து அனாச்சாரத்தோடு இருப்பவன், மற்றவர்களை போல் நாறிக்கொண்டு இருப்பவன் அல்ல கிடையாது, தெரியுமா உனக்கு?
ஆஹா. ஓ ஆகட்டும் சாமி, ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படி நான் தான் நாரத மகாமுனிவன்.
ஆஹா.
அப்படி நாரத மகாமுனிவன் என்று சொல்லிவிட்டேனே, நான் யாருக்கு பிள்ளையாக பிறந்தவன்?
ஆய். ஓ.
ஆதி நாளையிலே ஆதிசக்தியாகப்பட்டவள் இந்த ஈரேழு பதினான்கு உலகத்தை படைத்து அவற்றில் படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழில்களுக்கு மூன்று மூர்த்திகளை படைத்தார்.
ஆஹா. ஆமா. ஆய். ஆமா. ஓ.
யாரு?
யார்?
ஆதிசக்தி.
ஆஹா.
அப்படி மூன்று மூர்த்திகளை படைக்க அவற்றில் படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பரம்பொருளாகிய பிரம்மதேவர்.
ஆய். படைத்து ஆமா. ஓ.
யாரு?
ஆ.
நான்முகம் படைத்த பிரம்மதேவருக்கும் அதே நாராயணமூர்த்தியினுடைய உந்தியில் பிறந்தவர் என் தந்தையான பிரம்மதேவர்.
ஆஹா. ஆமா. ஆய்.
அவருக்கு மகனாக பிறந்த நான் தான் நாரத மகாமுனிவன்.
பிறந்த முனிவர். ஆய்.
அப்படி என் தந்தையான பிரம்மதேவருக்கு எத்தனை பிள்ளைகள் தெரியுமா?
ஆஹா. எப்படி சுவாமி?
மானச புதல்வர்கள் ஒன்பது பேர்.
ஆஹா.
அந்த ஒன்பது பிரஜாபதிகளிலே இறுதியாக பிரஜாபதி நான் தொழில் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி நான் முனிவனாக சந்நியாசம் பூண்டு விட்டேன்.
ஆய். ஆமா. ஆமா. ஆஹா.
எப்பொழுது?
ஆய்.
பிறந்த சில நாட்களிலே நான் அவ்வாறு சென்று கொண்டேன்.
ஓ. ஆய்.
அப்படி என் தந்தையான பிரம்மதேவருக்கும் என் தாய் யார் தெரியுமா?
ஆஹா. யாரு?
என் தாயினுடைய வார்த்தையை கேட்டால் அப்படியே வாயே திறந்து விடுவாய்.
ஆமா. ஓ. ஆஹா.
ஆமா, என் தாய் வாயிலே குடியிருப்பவள்.
வாயிலே வா.
வாயிலே வாயிலே என்ன இருக்கிறது?
நாக்குக்குது சாமி.
ஆ, அந்த நாக்கிலே குடியிருந்து நல்லோசை தரக்கூடிய கலைவாணி என் தாய்.
ஓ. உங்க அம்மா தான் இருக்கிறதா சாமி? நாக்கில் குதியா?
நான் ஏ நாக்குல
நாக்கில் குதிக்குதான்னா
ஏ என்னடா இப்படி சொல்லுகிறாய்? என் தாயினுடைய பேரை இழிவுபடுத்துகிறாய்.
உங்க அம்மா என் நாக்கில் ஒழுங்கா குதிக்கிறதுல சாமி.
ஓ, நீ சொல்வது சரியில்லை.
திக்கு திக்குது அதை குதிக்குதால்.
குடியிருக்கிறாள். சரி, எப்படியோ வைத்துக்கொள். அப்படி உலக மக்களுக்கு அத்தனை பேருக்கும் என் தாயினுடைய கடாட்சம் இருந்தால் கல்வியிலே சிறந்தவர்களாக வருவார்கள்.
ஆ. ஓய். ஓ. ஆஹா.
ஆய கலை அறுபத்தி நான்கையும் ஏய உணர்விக்க செல்வி என் தாயான கலைவாணி.
ஓய். கலைவாணி.
அப்படிப்பட்ட கலைவாணி அம்மனுக்கு மகனாக பிறந்தவன்.
ஓய். ஆஹா. பிறந்தவள்.
என்னுடைய ஊர் என்ன ஊர்?
ஓஹோ. ஏ
மேலூர். மேலூர் மேலூர்
மேலூர்.
ஏ, இவன் பூலோகத்தை சுருக்கி பூலூர்.
சுருக்கி பூலூருண்டான்.
நல்ல பேர் வச்சிருக்கிறீங்களா? அப்ப நீங்களாம் பூலூர்ல இருக்கிறீங்களா?
ஆவா பூல்.
நீங்க நாங்க மேலூர் அப்பா, மேல்லோகம். அதனால என்னுடைய ஊரை சுருக்கி சொன்னேன்.
ஆஹா.
நான் மேலூரில் இருக்கக்கூடியவன், அந்திர லோகத்தில் வாழக்கூடிய தேவர் குலத்தில் பிறந்தவன்.
ஆய். ஆஹா. ஆகட்டும். ஆய்.
அப்படி நான் இப்படி பிறந்து வாழ்ந்து வந்தாலும் நான் எதை செய்தேன், எதை பெற்றேன் சொல்ல வேண்டும் அல்லவா?
வந்தாலும் ஓ. ஆமா சொல்லு சார்.
சொல்கிறேன். அட நாரத மகாமுனிவன் நானே, அட நாரத மகாமுனிவன் நானே,
நாரத மகாமுனிவர்.
அட நாடிய அந்த தேவருக்கும் மூவருக்கும் நானே, அப்படி நான் பிறந்திருந்தேனே, நான் எதை செய்தேன், எதை பெற்றேன், எனக்கு என்னென்ன பேர் இருக்கிறது?
ஓய். ஆஹா. ஆமா.
நான் நாரத மகாமுனிவன் என்று சொன்னாலும் எனக்கு தேவரிசி, திரிலோக சஞ்சாரி, நாடோடி, குண்டுண்ணி, கலகக்காரன் என்ற பேரெல்லாம் வந்திருக்கிறதப்பா.
இருக்கிறது. ஆமா. ஆஹா. ஏய். ஆமா. ஓ. ஆஹா. ஆமா.
எப்படி வந்தது, ஏன் வந்தது?
யா சுவாமி வந்தது.
ஆதி நாளையிலே என் உடன் பிறந்த அண்ணன் தக்க பிரஜாபதி.
ஆஹா. ஓ.
அந்த தக்க பிரஜாபதி என்ன செய்தார்?
ஜெய்.
உலகத்தை படைக்க வேண்டும் என்று உயிரினங்கள் எல்லாம் படைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆஹா.
யாகத்தின் மூலமாக இரண்டாயிரம் புதல்வர்களை பிறக்க செய்தான்.
ஆய். ஆமா.
அப்படி பிறக்க செய்த இரண்டாயிரம் புதல்வர்களை இல்லற பந்தத்தில் ஈடுபட செய்யாமல் நான் என்ன செய்தேன்?
செய்த. ஆஹா. செய்யாமல். ஏன்?
அவர்களை சன்னியாசிகளாக மாற்றிவிட்டேன்.
ஆஹா. ஆய்.
அதாவது இது மாய வலை.
ஆமா.
பெண் வலை என்பது மோசமானது, பெண் என்பது ஒரு நரகக்குழி.
மோசம். ஆஹா.
அதனால பெண்ணும் ஆணும் சேர்ந்து வாழ்வது வீண் என்று சொல்லி உபதேசத்தை கொடுத்தேன்.
ஆ. வீண். ஆஹா.
ஆமா, அப்படி உபதேசத்தை கொடுத்து பெண்கள் வாடகை இல்லாமல் அவர்கள் சன்னியாசியாக சென்று விட்டார்கள்.
ஆய். ஆஹா.
அப்படி இதை கண்ட என்னுடைய அண்ணனாகிய தக்க பிரஜாபதி, அடே நாரதா, உனக்குத்தான் இல்லறத்தோடு ஈடுபட முடியாத பாவியா இருக்கிறாய், என் மக்களையும் இப்படி துறவரம் பூண்ட செய்திருக்கிறாயே, அதனால் இன்று முதல் ஒரு குடியோடு வாழக்கூடிய நீ குடுத்தனத்தோடு வாழ முடியாது, உனக்கு குடும்பம் இருந்தாலும் நீ குடியோடு வாழ மாட்டாய், இன்று முதல் ஒரு குடியில்லாத நாடோடியாக போகும்படி பிடி சாபம் அப்படின்னு என் அண்ணாவாகிய தக்க பிரஜாபதி ஒரு சாபத்தை கொடுத்து விட்டான்.
ஆமா. ஆய். ஆஹா. ஆய். ஆமா. ஓ. ஆஹா. சாபம். ஆஹா. கொடுத்து விட்டார்.
ஒரு இடத்துல என்னால ஒரு கண பொழுது கூட நிலையா இருக்க முடியாது, சுற்றி கொண்டே இருப்பேன்.
முடியாது. ஆமா.
அப்படி அந்த சாபத்தை வாங்கி விட்டாலும் நான் என்ன செய்தேன்?
ஆஹா. ஏய்.
தாத்தாவான நாராயணமூர்த்தியை கோரி கடுமையான தவம் இருந்து ஒரு வரத்தை வாங்கினேன் அப்பா.
ஆமா. இருந்து. ஓ.
அந்த வரம் என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
தாரக மந்திரம் என்று சொல்லக்கூடிய வரத்தை வாங்கினேன்.
ஆஹா.
அப்படி வரத்தை வாங்கி சந்தோஷமாக வந்து கொண்டிருக்கிறேன்.
ஏய். ஆமா.
அப்படி வரும்பொழுது வழியிலே யார் வந்தது?
யார்
கோபத்தில் மிகுந்த தூர்வாச முனிவன் வந்தான்.
வருகிறார்?
வந்தவுடனே எங்கிருந்து வருகிறாய் நாரதா என்று சொல்ல நான் சொன்னேன், தாத்தாவிடத்திலே தாரக மந்திரத்தை வரமாக வாங்கி வந்திருக்கிறேன் என்று சொன்னவுடனே தூர்வாசன் என்ன சொன்னான்?
ஆய். ஆஹா. ஆய். ஆமா. உடனே யார்?
எனக்கு அந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லப்பா என்று கேட்கிறான்.
ஓ.